தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் முதல் கட்டமாக 650 சிசிடிவி கேமராக்கள் பயன்படுத்தப்பட இருக்கிறது. இந்த நிலையில் அதற்கான பூமி பூஜையானது இன்று நடைபெற்றது. இந்த 650 கேமராக்கள் வாகனங்களில் உள்ள நம்பர் பிளேட்டுகள் கூட தெளிவாக பதிவு செய்யப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. மேலும் தூத்துக்குடியில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை போலீசார் எளிதில் சமாளிப்பதற்கு சிசிடிவி கேமராக்கள் உதவியாக இருக்கும். மேலும் தூத்துக்குடியில் 2018ஆம் ஆண்டு ஸ்டெர்லைட் கலவரத்தில் 132 கேமராக்கள் செயல்பாட்டில் இருந்தது. அன்றைய போராட்டத்தின் போது பொதுமக்களால் அடித்து துவம்சம் செய்யப்பட்ட அந்த சிசிடிவி கேமராக்கள் இத்தனை ஆண்டுகள் செயல் இழந்து கிடந்திருக்கிறது. இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டு இந்த வருடம் இந்த மாதம் இந்த நாள் இன்று 650 கேமராக்கள் வருகின்ற 4 மாத காலத்திற்குள் செயல்பாட்டுக்குள் கொண்டு வரப்படும். அதற்கு பிறகு குற்றவாளிகள் தப்பிக்கவே முடியாது என்று போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். எது எப்படியோ பொது சொத்துக்களை எல்லோரும் பாதுகாக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சமூகமானது மேம்படும். ஆகையால் பொதுமக்கள் அனைவரும் போலீசாருக்கு உதவியாக இருந்து பொது சொத்துக்களை பாதுகாப்போம், நல்ல சமூகத்தை வளர்த்தெடுப்போம், நல்லவர்களாக திகழ்வோம். வாழுகின்ற காலங்கள் எல்லோருக்கும் பிரயோஜனமாக அமைந்திட வேண்டும் என்று போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். நல்லதே நடக்கட்டும், நல்லவர்கள் பயணிக்கட்டும், நல்ல பண்புகள் உயரட்டும், நல்ல சிந்தனைகள் வளரட்டும். நிகழ்வின் பொழுது போக்குவரத்து காவல் ஆய்வாளர் மயிலேறும் பெருமாள் உடன் இருந்தார். இதில் போக்குவரத்து போலீசாரும் பங்கு பெற்றார்கள்.